வணக்கம், welcome to Tiruchendur. Tiruchendur கோவிலின் இன்றைய அப்டேட் என்னவென்று பார்க்கலாம் வாங்க. இன்று சனிக்கிழமை பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கும் என்று நம்ம நேற்று சொன்னோம். பட் பக்தர்களின் கூட்டம் நார்மலாகத்தான் உள்ளது. பொது தரிசனத்திலும் விரைவு தரிசனத்திலும் நார்மலாக உள்ளன. அதனால் இன்று சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுவாமி தரிசனம் செய்யலாம். திருச்செந்தூரில் சுத்தமாக மழை எதுவும் கிடையாது. நாளைய அப்டேட், நாளை ஞாயிற்றுக்கிழமை பக்தர்களின் கூட்டம் காலை அதிகமாக இருக்கும். அதனால் வெளியூர் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதாக இருந்தால் அதற்கு தகுந்தாற்போல் பிளான் பண்ணி வாங்க. இன்றைய தகவல், மார்கழி மாதத்தின் பௌர்ணமி வருகின்ற திங்கட்கிழமை காலை 5:40க்கு ஆரம்பித்து மறுநாள் காலை செவ்வாய்க்கிழமை 4:40க்கு நிறைவடைகிறது. அதனால் பக்தர்கள் திங்கட்கிழமை இரவு கடற்கரை பகுதிகள் தங்கி திருச்செந்தூர் முருகன் அருள் பெறலாம். அதற்கு தகுந்தாற்போல் வாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்.